வணக்கம். India வில் அதிக அளவில் சொத்து வச்சிருக்கிற அமைப்புகள் என்னென்னு தெரியுமா? முதலாவது இருக்கிறது ஆர்மி ஃபோர்ஸ், அதாவது இந்திய இராணுவத்துக்கு நாடு முழுவதும் ஏராளமாக சொத்துக்கள் இருக்கு. ரெண்டாவதாக இருக்கிறது இந்தியன் ரயில்வே. இதுக்கும் நாடு முழுக்க ஏகப்பட்ட சொத்து. டிக்கெட் எடுக்காம திருட்டு ரயில் ஏறி வந்தவங்க போனவங்க அவங்க சேர்த்த சொத்தை எல்லாம் கணக்கில் சேர்த்திருந்தா ஒருவேளை இந்தியன் ரயில்வே கூட முதலாவது இடத்துல வந்திருக்கலாம். டிடிஆர் சரியா வேலை செய்யாதது இந்தியன் ரயில்வேயோட துரதிர்ஷ்டம். மூன்றாவதாக இருக்கிறது முஸ்லிம்களோட வக்பு வாரியம். தமிழ்நாடு வக்பு வாரியம் மாதிரி India முழுக்க முப்பது அமைப்புகள் இருக்கு. இதனோட நிர்வாகம் முழுக்க பதினைந்து குடும்பங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இதுக்கு மொத்தம் ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் நிலம் சொந்தமாக இருக்கான். ஒரு ஏக்கர் குறைந்தபட்சம் பத்து லட்சம் ரூபாய்னு வச்சா கூட பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காங்க. அதானி, அம்பானி, டாடா, பிர்லான்னு கூவுற எந்த கூலிவான்களும் இதுக்கு வாயே திறக்க மாட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல அஞ்சு சென்ட் நிலத்தை ஒரு Muslim கிட்ட விற்கிறீங்க. அந்த Muslim கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அஞ்சு சென்ட் நிலத்தை வக்பு வாரியத்துக்கிட்ட கொடுத்துறாரு. இப்போ மீதி இருக்கிற தொண்ணூத்தி அஞ்சு சென்ட் நிலத்தை உங்களால விற்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா அந்த சர்வே நம்பர்ல இருக்கிற ஒரு ஏக்கரோட மொத்த உரிமையும் வக்பு வாரியத்துக்கிட்ட போயிடுது. அதனால அந்த வக்பு வாரியம் என்ஓசி கொடுத்தா மட்டும்தான் உங்களால அந்த நிலத்தை வேற யாருக்கிட்டையாவது விற்க முடியும். நல்லா இருக்குல்ல? இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, திருச்சி மாவட்டம் திருச்செந்துறையில சந்திரசேகரர் கோயில் ஒன்று இருக்கு. ஒன்பதாம் நூற்றாண்டுல, அதாவது சோழர் காலத்துல கட்டுனது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. அந்த கோயில் மட்டும் இல்லாம அந்த கிராமத்தையே வக்பு வாரியத்துக்கு தான் சொந்தம்னு சொல்றாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க. இதனால்தான் மத்திய Modi அரசாங்கம் வக்பு வரி சட்டத்துல நாற்பது திருத்தங்களை கொண்டு வந்து அந்த மசோதாவை மக்களவையில தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வழக்கம் போல காங்கிரஸ், திமுக, விசிக உட்பட்ட கட்சி எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்துக்கள் பெரும்பான்மையா வாழ்ற நாடு India ன்னு சொல்லிக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. நன்றி.